السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد، إنه هو يبدئ ويعيد. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: انصر أخاك ظالما أو مظلوما. قالوا: يا رسول الله، هذا تنصره مظلوما، فكيف ننصره ظالما؟ قال: تأخذ فوق يديه، أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே புரூஜ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 12வது வசனத்திலே கூறுகிறான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத் இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத். அதாவது உமது இறைவனின் பிடி கடுமையானது, இன்னஹு ஹுவ யுப்தி வ யுஈத். அவன் முதல் படைத்தது போல மீண்டும் நம்மை படைப்பான். யார் நல்லது செய்தார்களோ அவர்களுக்கு பரிசுகளை வழங்குவான். யார் தீமைகளை செய்தார்களோ அவர்களுக்கு தண்டனை வழங்குவான் என்பதை இந்த வசனம் நமக்கு அழகாக தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் அல்லாஹ் கூறுகிறான் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 42வது வசனம், வலா தஹ்சபன்ன அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன் இன்னமா யுஅக்கிருஹும் லியௌமின் தஷ்கஸு ஃபீஹில் அப்சார். அதாவது யார் அநியாயம் செய்தார்களோ, அநியாயம் செய்து கொண்டு அவருடைய செயல்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்ற எண்ணிக்கொண்டார்களா? யார் அநியாயம் செய்கிறார்களோ, யார் அட்டுழியம் செய்கிறார்களோ அவருடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று அவர்கள் எண்ணுகிறார்களா? இன்னமா யுஆக்கிருஹும் லியௌமின் தஷ்கஸு ஃபீஹில் அப்சார். அவருடைய பார்வைகள் நிலை குத்தி நிற்கும். அந்த நாளிலே அவர் அந்த நாள் வரை அல்லாஹ் அவர்களை தாமதப்படுத்துகிறான். அவர்கள் என்ன அநியாயம் செய்தார்களோ, அட்டூழியம் செய்தார்களோ, இந்த மக்களுக்கெல்லாம் மறுமை நாள் ஒன்று இருக்கின்றது. அந்த காலத்திலே அந்த நேரத்திலே அவருடைய பார்வையில் எல்லாம் நிலை குத்தி நிற்கும். அந்த நேரம் வரை அல்லாஹ் தாமதித்து அவர்களுக்கு தண்டனை வழங்குவான். முஹ்தீன முக்னி ரூசிஹிம், அந்நாளிலே தம்முடைய தலைகள் உயர்த்தி தறிக்கெட்டு ஓடுவார்கள். லா யர்தத்து இலைஹிம் தர்ஃபுஹும், அவருடைய பார்வை பழைய நிலைக்கு திரும்பாது. அவர்கள் எப்படி பார்த்தார்களோ, அவருடைய நிலைமை எப்படி இருந்ததோ அந்த நிலைக்கு திரும்ப வராது என்று அல்லாஹ் கூறுகிறான். வாஃபிதத்துஹும் ஹவா, எந்த அளவுக்கு என்றால் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் செயலற்று போய்விடும். அவருடைய உள்ளங்கள் இதயங்கள் வேலை செய்யாது. இது போன்ற நிலைகள் நிச்சயமாக வரும். யார் இந்த உலகத்தில் அநியாயம் செய்கிறார்களோ, யார் இந்த உலகத்தில் அட்டூழியம் செய்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார்களோ, நிச்சயமாக மறுமை நாளிலே அவர்களுக்கு தண்டனை உண்டு என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறான்.
அன்பானவர்களே, இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சுர் அகாக ஸாலிமன் அவ் மஸ்லூமன். அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அதாவது உன்னுடைய சகோதரன் அநீதி இழைக்கப்பட்டாலும் அநியாயம் செய்தாலும் அதை தடுங்கள் என்ற உதவி செய்யுங்கள் என்றார்கள். காலு யா ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், அநியாயம் செய்வனுக்கு எப்படி உதவி செய்வது என்று கேட்கும்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஹாதா தன்சுரு மஸ்லூமன் ஃபகைஃப தன்சுரு ஸாலிமா. அநியாயம் செய்வதற்கு எப்படி நாம் உதவி செய்வது என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, கால தாஹுது ஃபௌக யதை. யார் அநியாயம் செய்கிறார்களோ, அட்டூழியம் செய்கிறார்களோ அந்த நேரத்திலே அந்த சமயத்திலே அதை தடுப்பது, அவருடைய கரத்தை பிடித்து அதாவது கரத்தை பிடித்து தடுப்பது, இதுதான் உதவி என்றார்கள். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் நம்மிலே யாருக்கு சக்தியை கொடுத்திருக்கின்றானோ, நம்மிலே யாருக்கு ஆற்றல் கொடுத்திருக்கின்றானோ, யாருக்கு அந்த தெம்பு இருக்கின்றதோ, நாம் அநியாயத்தை கண்டால் பொங்கி எழ வேண்டும், அவனுடைய கரத்தை பிடித்து தடுக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டிலே நாம் பார்க்கிறோம் பல அநியாயங்கள் அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் யாருக்கெல்லாம் சக்தியை கொடுத்திருக்கின்றானோ, யாருக்கெல்லாம் பவர்களை கொடுத்திருக்கின்றானோ, யாரிடத்தில் அந்த அநியாயங்கள் தடுக்க முடியுமோ, அப்படி இருந்தும் கூட அவர்கள் தடுக்காமல் இருக்கிறார்கள். அதாவது மிகப்பெரிய ஒரு பயந்தாங்கொழியாக இருக்கிறாங்க. அன்பானவர்களை பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் சனிக்கிழமை 13ஆம் தேதி 4வது மாதம் 2004ஆம் ஆண்டு, அதாவது சென்ற வாரம் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கியது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் 300 ட்ரோன்களை வைத்து அவர்கள் மீது வீசியது, அவர்கள் மீது தாக்கியது. எந்த அளவுக்கு அவர்களிடத்தில் பாதிப்பு என்று சொன்னால், அவருடைய இராணுவ முகாம்கள், விமான தளங்கள், டிஃபென்ஸ் ஏரியா, டிஃபென்ஸ் அதிகாரிகள் பலரும் பாதிக்கப்பட்டார்கள், மிக மிக பாதிக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கொக்கரிக்கிறாங்க, பயப்படுறாங்க, அச்சப்பட்டார்கள். இந்த அளவுக்கு கடுமையான தாக்கு ஈரான் செய்தது. அன்பானவர்களை பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த இஸ்ரேல் பீத்தி கொண்டிருந்தான். நாங்கள் யார் தெரியுமா? வல்லரசு. எந்த அளவுக்கு வல்லரசு என்றால் எங்களுடைய நாட்டில் எல்லைகளிலே நான் என்ன செய்திருக்கோம்னா அயன்டோம் வச்சிருக்கோம், பேட்ரியாட் வச்சிருக்கோம், டேவிட் ஸ்லிங் வச்சிருக்கோம், இரும்பு கற்றை லேசர் வைத்திருக்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய யார் தாக்கினாலும் அது வான்வெளியிலேயே எங்களுடைய லேசர் தாக்கிவிடும் என்று சொன்னார்கள். அயன்டோம் இருக்கிறது, அதுக்கு நாம் அதை கொண்டு நாம் பாதுகாப்பு பெறுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அன்பானவர் சிந்தித்து பாருங்க, ஈரான் என்ற நாடு 300 ட்ரோன்களை வைத்து அவர்களை தாக்கி அவருடைய கொட்டத்தை அடக்கினான் என்று சொன்னால் சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள், எப்படிப்பட்ட விஷயம். அன்பானவர்களை பாருங்க, இந்த ஈரான் இந்த ட்ரோன் மூலமாக தாக்கப்பட்ட பிறகு உலகத்தில் இருக்கக்கூடிய வல்லரசுகள் எல்லாம் கதறான், துடிக்கிறான், பயப்படுறான், அச்சப்படுறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அமெரிக்கா வல்லரசு என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்கா துடிக்கிறான், இங்கிலாந்து அச்சப்படுகிறான், ஆஸ்திரேலியா, கனடா நாடு, இவர்கள் எல்லாம் கடுமையான கண்டனம், கடுமையான கண்டனம். இஸ்ரேல் எப்படி தாக்கலாம், எப்படி அடிக்கலாம் என்று G7 என்று சொல்லக்கூடிய 7 நாடுகள், இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த 7 நாடுகள் இருக்கின்றது, அவர்கள் கடுமையாக கண்டனம் செய்கிறார்கள். சகோதரர் சிந்தித்து பாருங்க, 6 மாசமாக பலஸ்தீன் அப்பாவிகளை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒருத்தனாவது வாயை திறந்தானா? இந்த காட்டேரிகள் வாய் திறந்ததா? இப்போது துடிக்கிறான், கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. சகோதரர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதாவது ஈரான் தாக்கிவிட்டது இஸ்ரேலை என்பதற்காக ஐநா சபையுடைய பொதுச் செயலாளர் ஆண்டோனியா குட்டரஸ் அவன் கடுமையா கண்டனம் தெரிவிக்கிறான். என்ன 6 மாசம் நான் தூங்கிட்டு இருந்தியா? 6 மாசம் நான் கோமால இருந்தியா?
பாருங்க, அவனை அடிச்சா ரூல்ஸ் ஃபாலோ பண்றான், நம்மள அடிச்சா ரூல்ஸ் குப்பையில் கொளுத்துறான். இப்ப தெரியுதா முஸ்லிம்கள் மீது எவ்வளவு எதிரியாக இருக்கிறார்கள், எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுகிறார்கள் என்பது. அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, அமெரிக்காவுடைய அதிபர் ஜோ பைடன் இருக்கிறானே, அவன் என்ன செய்யறான்? இஸ்ரேலுக்கு போன் பண்றான், இஸ்ரேல் அதிபர் போன் பண்றான், என்னப்பா ஆச்சு, எப்படி இருக்க, உன்னுடைய உடம்ப பார்த்துக்க, உன்னுடைய நாட்டை பார்த்துக்க என்று அக்கறையாக விசாரிக்கிறான். அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜோ பைடன் இருக்கிறாரே, என்ன செய்யறாரு? அவர் டிஃபென்ஸ் உடைய இருக்கக்கூடிய இராணுவத்தை அழைச்சு மேல்மட்ட ஆலோசனை, ஈரான் தாக்கி விட்டான், திரும்ப தாக்குவார்கள், திரும்ப அடிப்பார்கள், நாம் என்ன செய்வது என்று எல்லாம் ஆலோசனை செய்த பிறகு சொன்னார்கள், நீ ஈரான் அடித்தால் ஒரு முறை அடித்தால் ரெண்டு முறை அடிப்பான். உடனே பேட்டி கொடுக்குறான், ஈரான் அடிச்சதுனால நாங்கள் திரும்ப தாக்க மாட்டோம். அட பாவி, என்னைக்குடா நீ ஒப்பந்தத்துக்கு வந்திருக்க? உன்னால் அடிக்க முடியும் என்று சொன்னால் இறங்கி அடிக்கிறான், அடிக்க முடியவில்லை என்று சொன்னால் பொருளாதார தடை விதிக்கிறான். இது மாதிரி கோழைகள் தான் இவர்கள் சகோதரர்களே. இப்போது தெரிந்து விட்டதா அவர்கள் யார் என்று? நாம் நினைச்சிருந்தோம், முஸ்லிம் நாடுகள் நினைச்சிருந்தாங்க, 1967 6 நாள் நம்மளை அடிச்சு பிடிச்சிட்டான், நம்மளை அடக்கி ஒடுக்கிட்டான், இப்ப தெரிஞ்சு போச்சு நம்மளோட சக்தி என்னன்னு சொல்லிட்டு. சகோதரரை சிந்தித்து பாரு. அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யா ஐநா சபைக்கு என்ன செய்யறான்? லெட்டர் எழுதுறான், கடிதம் எழுதுகிறார். என்ன கடிதம் எழுதுகிறாருன்னா, இங்க பாருங்க, ஈரானை தடை செய்யுங்கள். அது மட்டுமல்ல, ஈரான் இருக்கக்கூடிய இஸ்லாமிய புரட்சி படைகளை பயங்கரவாதிகள் என்று சொல்லி தடை செய்யுங்கள், ஹமாசுடைய இயக்கத்தை தடை செய்யுங்கள், ஹிஸ்புல்லாவை தடை செய்யுங்கள், ஹூதி இயக்கத்தை தடை செய்யுங்கள் என்று லெட்டர் எழுதுறான். ஐநா சபையில கதறான். இப்ப அவங்க எந்திரிச்சுக்கிட்டாங்க, அவங்க முழிச்சுக்கிட்டாங்க, இப்ப என்னால தூக்கம் வராது. அல்லாஹ் ஆக்கிட்டானா இல்லையா? சகோதரரை சிந்தித்து பாருங்க. எத்தனை நாள் எத்தனை நாள் பொறுமையா இருப்பாங்க, எவ்வளவு அமைதியா இருப்பாங்க. அல்லாஹ் காட்டிட்டானா இல்லையா? எந்த அளவுக்கு என்று சொன்னால் சகோதரரை சிந்தித்து பாருங்க, எந்த அளவுக்கு என்றால், என்று ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கியதோ, அதாவது பலஸ்தீன் மக்கள் எல்லாம் சந்தோஷம் அடைந்தார்கள், ஈது கொண்டாடினார்கள். அவர்கள் சொன்னாங்க, 6 மாசத்துக்கு பிறகு, 6 மாசத்துக்கு பிறகு இப்போதுதான் நான் நிம்மதியாக தூங்கினோம். எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒரு பக்கம் ஏவுகணை தாக்குதல், ஒரு பக்கம் மும்முனை தாக்குதல், பல லட்சக்கணக்கான மக்களை வைத்து தாக்குறது, ஒரு பக்கம் சாப்பாடு தர்றதில்ல, ஒரு பக்கம் தண்ணி தர்றதில்ல, ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல் தாக்குதல். எந்த அளவுக்கு சகோதரர்களே, இப்படிப்பட்ட பொறுமையை உலகத்தில் வேறு யாரும் கடைபிடிக்க மாட்டாங்க.
எந்த அளவு சந்தோஷப்பட்டாங்க பலஸ்தீன் மக்கள். சொன்னார்கள், எங்களுக்கு நாங்கள் ஈதை சந்தோஷமாக கொண்டாடினோம், அந்த நாளை ஈதாக கொண்டாடினோம். எவ்வளவு நாளுங்க பாருங்க சகோதரர்களை, எப்படிப்பட்ட ஒரு விஷயம். 56 முஸ்லிம் நாடுகள் இருந்தும் கூட ஈரான் தான் உதவி செய்தான். ஈரான் தான் உதவி செய்து கொண்டிருக்கிறான். நம்முடைய உணர்வை அவன் தான் புரிகிறான். 57 நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர் எல்லாம், லீடர்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், உறக்கத்தில் இருக்கிறார்கள், கோமாவில் இருக்கிறார் சகோதரர்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பிரஜை முஸ்லிம்கள் மட்டும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு நிலைமை யோசிச்சு பாருங்க. அது மட்டுமல்ல அன்பானவரை, யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஈரான் இருக்குல்ல, ஈரானுடைய எல்லை எடுத்து பாருங்க. ஈரானுடைய எல்லையை பாருங்க. ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான், ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் ஓமன், இன்னொரு பக்கம் துர்க்மெனிஸ்தான், அதே போல ஈராக், சிரியா, குவைத், அரபு அமீரகம், துருக்கி, ஆர்மேனியா, ஆஜர்பைஜான், பஹ்ரைன். இதெல்லாம் ஈரானுக்கு என்னங்க அண்டை நாடுகள், ஈரானை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள். அதில் இஸ்ரேல் இருக்கிறதா? இஸ்ரேல் இல்ல. இஸ்ரேல் எங்க இருக்கான் தெரியுமா? ஈரான் இஸ்ரேலை தாக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஈராக்குக்கு போகணும். ஈராக்கை தாண்டி சிரியாவுக்கு போகணும். சிரியாவை தாண்டி தான் இஸ்ரேலை தாக்க வேண்டும். சகோதரர், ஈரான் தாக்கினானே பக்கத்து வீட்டில் போய் அடிச்சுட்டு வரல. அந்த ட்ரோன் ஏவினானே 1500 கிலோமீட்டர், 1200 1500 கிலோமீட்டர் தொலை தூரம் சென்று அதாவது இஸ்ரேலை தாக்கியது. எந்த இரண்டு நாடுகளுங்க? முதல்ல ஈராக், இரண்டாவது சிரியா. இப்பேற்பட்ட தொலை தூரம் சென்று ஈரான் தாக்கியது என்று சொன்னால் சகோதரரை சிந்தித்து பாருங்கள். நாம் இருக்கக்கூடிய 56 சுன்னத்துல் ஜமாத் இந்த நாடுகள் எல்லாம் இருக்கிற என்ன சொன்னாங்க? ஈரான் எங்கேயோ இருக்குப்பா, அதாவது இஸ்ரேல் எங்கேயோ இருக்கு, நான் எங்குமே இருக்கேன். அட பாவிங்களா, ஒரு கையால் அவன் பேசக்கூடிய பேச்சு. ஈரான் தாக்கினான், பக்கத்துல தாக்கினானா 1500 கிலோமீட்டர் தூரம் போய் தாக்கிட்டான். உண்டு இல்லாம ஆக்கினானா இல்லையா? பயப்படுறாங்க, திணறாங்க. சகோதரர்கள், எந்த அளவுக்கு பயம் என்று சொன்னால் இரவு முழுவதும் சைரன் ஒலித்தது. கடுமையான பாதிப்பு. பாருங்க, ஈரான் பாருங்க, மிகப்பெரிய சந்தோஷம் பண்ணும். அவன் ஏவக்கூடிய ஏவுகணைகள் மக்கள் மீது ஏவி இருந்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்திருப்பாங்க.
அந்த போர்க்களத்தை கூட இஸ்லாம் எப்படி கடைபிடிக்கிறாங்க பாருங்க. அவங்க அடிச்சது யார்? டிஃபென்ஸ், ராணுவ முகாமைத்தான் அடித்தார்கள், ராணுவ விமானங்களைத்தான் அடித்தார்கள். ஆனால் ஒரு சிவிலியன்ஸ் கூட அடிக்கல. எப்படி போய் பாருங்க, எந்த நேரத்தில் கூட அந்த கடைபிடிக்கிறாங்க பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஆனால் அந்த காட்டேரிகள் இருந்தால் இராணுவத்தில் மோதுறதில்லை. எங்கே சிவிலியன் இருக்கின்றார்களோ, எங்கே அப்பாவிகள் இருக்கின்றார்களோ அங்குதான் குண்டுகளை வீசுகிறார். சகோதரரை சிந்தித்து பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நிலைமை, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஈரான் இருக்குல்ல, ஈரான் யாருங்க? ஷியா முஸ்லீம் இருக்காங்க இல்லையா? சகோதரர்களே சிந்தித்து பாருங்க. 56 முஸ்லீம் நாடுகள் எல்லாம் சுன்னத்துல் ஜமாத். இந்த ஈரான் இருக்கான ஷிரியா, அதாவது ஷியா, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நம்முடைய ஷரியத்தும் அவருடைய ஷரியத்தும், அதாவது அவருடைய விஷயங்கள் ஒத்து போகாது. மார்க்க விஷயத்திலே, ஷரியத் விஷயத்திலே, தீனு இஸ்லாமத்திலே நமக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், நமக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த பலஸ்தீன் மக்கள் சொல்றாங்க, அவங்க தான் எனக்கு உதவி செய்தாங்க. 54 நாட்டு தலைவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தான் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதத்தை சப்ளை பண்ணுவது யார்? ஈரான். ஹமாஸுக்கு ஆயுதத்தை தருவது யார்? ஈரான். வேற எந்த நாட்டுக்காரன் வர்றானா? முஸ்லிம் நாடு முஸ்லிம் நாடு என்று நாம் சொல்கிறோம் சகோதரர்கள், அசிங்கமாக வெட்கமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, முஸ்லிம் நாடுகளிலிருந்து அதாவது பலஸ்தீன் தரக்கூடிய கிஃப்ட்னா தெரியுமா? இந்த டிப்பர் லாரியில் அனுப்புறாங்க. என்ன கிஃப்ட் அனுப்புறாங்க தெரியுமா? ஜனாசா துணி அனுப்புறாங்க, கஃன் துணி அனுப்புறாங்க. இதுதான் உதவி செய்கிறது 56 நாடுகள். சகோதரர்களே, 56 நாடுகள் இருந்து எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவ்வளவு முஸ்லீம்கள் நம்ம இடத்துல இருந்தும் கூட எந்த அளவுக்கு என்று உலகத்திலேயே அது எவ்வளவு முஸ்லீம் தெரியுமா இருக்காங்க? 250 கோடி முஸ்லீம் இருக்கிறாங்க. எவ்வளோங்க? 250 கோடி முஸ்லீம்கள். அப்படி இருந்தும் கூட 52 அதாவது அந்த நாடாக இருந்து அதுக்கு தலைமைத்துவம் இருக்காங்க இல்லையா? எந்த அளவுக்கு பயந்தாங்கொழியா, அதாவது இஸ்ரேலுக்கும் அதாவது அமெரிக்காவுக்கும் அடிவரடியாக சூநக்கி கொண்டிருக்கிறார்கள். சிந்தித்து பாருங்க. எனக்கு டவுட் வருகிறது சகோதரர்களே, யாரெல்லாம் முஸ்லீம் நாடுகளில் ஆட்சி செய்கிறார்களோ, யார் தலைவர் என்று சொல்கிறார், லீடர் என்று சொல்கிறார்களோ, அவன் முஸ்லீமா இல்லையா என்பது எனக்கு சந்தேகம் வருது. முஸ்லிம் போர்வையிலே முஸ்லிம் பெயரை வைத்துக் கொண்டு அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எனவே அன்பானவரை சிந்தித்து பாருங்க. ஈரான் ஒரு ஷியா நாடாக இருந்தும் கூட ஒரு முஸ்லிம்களுக்கு உதவி செய்கிறான், அந்த அப்பாவிகள் மீது அவன் கேர் எடுத்துக்கொள்கிறான் என்று சொன்னால் சகோதரர் சிந்தித்து பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு விஷயம். ஈரான் அடித்து விட்டான் என்பதற்காக வேண்டி அவனுக்கு தூக்கம் இல்லைங்க, பதறான். இன்னைக்கு சின்னதாக அவனு வீசி இருக்கான், அது கண்டிப்பா பதிலடி கொடுப்பாங்க. அந்த தைரியம் துணிச்சல் உலகத்தில் எந்த நாட்டுக்கும் இல்லை என்று சொன்னால் ஈரானுக்கு இருக்கா இல்லையா? சகோதரரை சிந்தித்து பாருங்க. ஏன் என்று சொன்னால் பயந்து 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 செத்து கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய உதவி பெற வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயங்களை நாம் கையில் எடுக்க வேண்டும். ஒன்று என்ன? துவா. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது இது என்று சொன்னால் வெப்பன்ஸை நாம் கையில் எடுக்க வேண்டும். அநியாயத்துக்கு எதிராக யார் ஆயுதத்தை எடுக்கவில்லையோ, ஆயுதம் எடுக்காமல் ஒரு துவா மட்டும் கேட்டால் அதுவும் ஏத்துக்காது. எனவே அன்பானவர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த விஷயத்திலே நாம் உஷாராக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல அன்பானவர், எந்த அளவுக்கு என்று சொன்னால் பலஸ்தீனுடைய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பலஸ்தீனுடைய இமாம் இருக்கார்ல, ஷேக் மஹமூத் அசனாத் என்று சொல்லக்கூடியவர், சென்ற வாரம் ஜும்மா ஹுத்பா பேருரையில பயான் செய்கிறார். சுருக்கமான பயான், தங்கத்தால் எழுத வேண்டிய விஷயங்கள். என்ன சொல்றாருன்னா, அவர் பயானை பார்த்து உலகமே அதிர்ந்து போயிடுச்சு. மக்கள் எல்லாம் தலையை கீழே போட்டார்கள், தலையை உயர்த்தவில்லை, கண்ணீரை தான் வடித்தார்கள் தவிர வேறு எதுவும் பதிலாக சொல்ல முடியவில்லை. அவர் சொன்னது என்ன? மிம்பர் படியில் ஏறினாரு. அவர் ஜும்மா பேரூரே சொன்ன குத்துபா வாசகம், ஓ மக்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பலஸ்தீன் மக்கள் 37,000 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் சொல்றாருங்க எடுத்த உடனே, பலஸ்தீன் மக்கள் 37,000 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே 20,000 குழந்தைகள், 20,000 பச்சில குழந்தைகள். திரும்ப சொல்றாரு, 70,000 பேர், 70,000 பேர் மீளாத ஊனம், அதாவது மீளாத ஊனமுற்றவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இதற்கு பிறகு அவங்களை ட்ரீட் பண்ண முடியாது, திரும்ப நல்ல நிலைக்கு வர முடியாது. அந்த அளவுக்கு ஊனமுற்றவர்களாக இருக்கிறார்கள் 70,000 பேர். மேலும் சொல்கிறார்கள் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 20 லட்சம் பலஸ்தீன் மக்கள் வீடுகளை இழந்திருக்கிறார்கள். எவ்வளோங்க? 20 லட்சம் வீடுகளை இழக்கப்பட்டிருக்கிறார்கள், அடித்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. 20,000 பலஸ்தீன் மக்கள் தன்னுடைய வீடுகளை விட்டு அகதி முகாமுக்கு சென்றிருக்கிறார்கள்.
ஆனால் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடியவன் எவ்வளவு இருக்கிறான் தெரியுமா? வெறும் லட்சக்கணக்கில் தான் இருக்கான், சிறிய தொகையில தான் இருக்கான், சிறிய கூட்டமாகத்தான் இருக்கிறான். ஆனால் முஸ்லிம்கள் 250 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். 56 நாடுகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட காட்சிகளை பார்த்தும் கூட, இப்படிப்பட்ட விஷயங்களை பார்த்தும் கூட ஒருவருடைய மனது கூட விழிப்புணர்வு அடையவில்லை என்றால் எந்த அளவுக்கு என்று சொன்ன அவர் சொல்றாரு, இவ்வளவு பெரிய காட்சிகளை பார்த்தும் கூட உங்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்ப முடியவில்லை என்று சொன்னால், இப்பேற்பட்ட காட்சிகளை பார்த்தும் கூட உங்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்ப முடியவில்லை என்று சொன்னால், என்னுடைய பயான், நான் செய்கிற சொற்பொழிவு, நான் சொல்கின்ற பயான் உங்களுடைய மனசாட்சியை தொட்டி எழுப்பு, அதை தட்டி எழுப்ப போகிறதா? வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லிட்டு சொல்றாரு, சஃப்புகளை சரி செய்யுங்கள், ஜும்மாவுடைய தொழுகை தொழுவோம். எவ்வளவு சுருக்கமான பயான் சகோதரர், யோசிச்சு பாருங்க. உலகத்துல இவ்வளவு சுருக்கமான பயான் யாரும் செய்தது கிடையாது. அவர் சொல்றாரு, இப்பேற்பட்ட காட்சிகள் இருந்தும் கூட உங்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்ப முடியவில்லை என்று சொன்னால், இதுக்கு பிறகு நான் பேசி என்னத்தை தட்டி எழுப்ப முடியும்? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று உரையை முடிக்கிறார். சகோதரர் சிந்தித்து பாருங்க, முஸ்லிம்கள் தூங்கலாமா? முஸ்லிம்கள் சரியாக இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் முறையாக இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களுக்கு அமையக்கூடிய தலைவர் இருக்கின்றார்களே, மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட தலைவராக இருக்கிறார்கள். பயந்தாங்கொடியாக, தொடர்நடுங்கிகளாக, பொறுக்கிகளாக. சகோதரர்களே, ஆத்திரம் வருகிறது. நான் யோசிக்கிறேன், இவர்கள் எல்லாம் அபூஜஹலுடைய வாரிசாகத்தான் இருப்பார்கள். ஃபிரௌனுடைய குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார்கள். நிச்சயமாக ஒரு உண்மையான முஸ்லீமாக இருந்தால் இந்த அநியாயங்களை பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஏண்டா அதாவது முஸ்லீம் 250 கோடி முஸ்லீம் இருக்காங்க இல்லையா, மக்கள்கிட்ட ஏன் பேசுறது இல்லை, தலைவர்கள்ட்ட ஏன் பேசுகிறேன்னு சொன்னால், உன்னிடத்தில் ராணுவம் இருக்கிறது, உன்னிடத்தில் படைபலம் இருக்கிறது, உன்னிடத்தில் அணு ஆயுதம் இருக்கிறது, உன்னிடத்தில் ஆயுத கிடங்குகள் இருக்கிறது. நீ நினைச்சால் கோடிக்கணக்கான முஸ்லீம் ராணுவம் இருந்தும் கூட சகோதரர்களே, இப்படிப்பட்ட காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறேன் சொன்னால் நான் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் எதுக்குடா ராணுவம்? ராணுவத்தை கலைச்சிட்டு போ, அமெரிக்காக்கு அடிமையா போ, கொத்தடிமையா போ, அவன் ஏதாவது தர்றதை நக்கிட்டு போங்க. கோடிக்கணக்கான ராணுவத்தை வைத்து நாம் வேடிக்கை பார்க்கிறோம் என்று சொன்னால் நம்மளை விட ஒரு பேடி உலகத்தை வேற எவனும் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் இப்பேற்பட்ட ஒரு அழகான குர்ஆனை தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரைகள் கிடைத்தும் கூட நாம் அதாவது சுதாரிக்கவில்லை என்று சொன்னால், நாம் அறிவுரை பெறவில்லை என்று சொன்னால், நாம் எல்லாம் ஒரு முஸ்லீமா?
முஸ்லீம் என்று சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது சகோதரர்களே. எனவே அன்பானவர்களே, முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருங்கள். ஒற்றுமையாக இருந்தால்தான் இந்த உலகத்தை நாம் வெல்ல முடியும். உலகத்தை வென்று நம்ம என்ன பண்ண போறோம்? அநியாயம் செய்யறான் இல்லையா, அந்த அநியாயத்தை தடுக்கலாம். எனவே அன்பானவர்களே, அநியாயம் செய்கிறவர்கள் நிச்சயமாக சிந்தித்து பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பார்வையிலே மிகவும் அவர் அழிந்து போவார்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு பதில் தர வேண்டும். எனவே அன்பானவர்களே, அதாவது நம்முடைய காலங்களிலே நாம் ஒற்றுமையாக இருந்து நாம் செயல்பட்டால் இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த உலகத்திலும் வெற்றி பெறலாம், மறுமையிலும் வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.